இந்த திராவிட கட்சிகள் வந்ததற்கு பிறகு அணை கட்டல, திராவிட கட்சிகள் வந்ததற்கு பிறகு நம்ம எல்லோரையும் சீரழித்து விட்டதுன்னு உருட்டுவாங்கல்ல, அது மாதிரியான ஒரு அபத்தமான உருட்டு. எந்த நேரத்தில் எப்ப எந்த இடத்தில் நாகப்பட்டினத்துல அப்படி ஒரு தொழிற்சாலை இருக்குன்னு தாவேக்காரங்கள்ட்ட கேளுங்க.
ஓகே, இவர் கேட்கிறார் இல்லையா, எந்த இடத்துல எப்ப ஃபேக்டரி கட்டப்பட்டது அப்படின்னு கேட்கிறார் இல்லையா? இது வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து அதாவது இந்த ஆர்டிகல் டைட்டிலே படிப்பாங்க, ஏன்னா நேயர்கள் தேடிக்கலாம். நாகப்பட்டினம் அட் 30 அப்படின்றது ஹோப்ஸ் ஃபார் இண்டஸ்ட்ரியல் ரிவைவல் அப்படின்றது இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல எழுதப்பட்ட ஒரு ஆர்டிகல். நாகப்பட்டினம் என்ற அந்த டிஸ்ட்ரிக்ட் உருவாக்கப்பட்டு 30 ஆண்டுகளுக்கு பிறகு 3 பார்ட்டா எழுதுறாங்க. Part 1, Part 2, part 3ன்ற மாதிரி ஒரு 3 கட்டுரைகள் வருது.
Okay.
அந்த கட்டுரைகள்ல முக்கியமா இந்த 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 பேப்பர்ல ரெண்டாவது பேராகிராஃப் படிமா, அதுக்கு என்னன்றது மீனிங் சொல்லு.
A case in point is the South Indian Railways setting up a central workshop at Nagapattinam in 1897 to maintain steam locomotives.
எந்த வருஷத்துல?
1897, colonial times.
இங்கிலீஷ்காரன் பீரியட்லயே அங்க ஃபேக்டரி ஆரம்பிச்சிட்டாங்க. படி ஆரம்பிச்சிட்டாங்க.
அங்க ஃபேக்டரி ஆரம்பிச்சிருக்காங்க. The workshop was, however, moved to Trichy, citing better location.
அங்கேருந்து எங்க கிளம்பிட்டு
திருச்சிக்கு வந்து அவங்க ரீலொகேட் பண்ணிருக்காங்க.
இப்போ இவ்வளவு பெரிய மீடியால உட்காந்து பொய் சொல்றாங்களா? யார் பொய் சொல்றா?
அவங்க அந்த தொழிற்சாலையே அப்படி இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
என்ன அந்த மாதிரி ஒண்ணு இல்லவே இல்லைன்றாங்க. விஜய் என்ன சொல்ற, மூடிட்டாங்கன்னு சொல்றாரு. அடுத்த லைன் படிமா.
Further, a government boatyard in Nagapattinam was closed in the late 1970s.
Stop. 1970s boat யார்டுன்றது வந்து கப்பல் கட்டுற தொழிற்சாலை, போட்டு உருவாக்குற பவர் போட்டு, இது மாதிரி அதையும் அங்கேருந்து மூடிட்டாங்கன்னு சொல்றாங்களா? அதுக்கு அடுத்தது.
ஆமா, ஃபினான்ஷியல் லாசஸ்னால மூடிருக்காங்கன்னு போட்டிருக்காங்க.
ஆமா, அதுக்கு அடுத்தது
அதுக்கப்புறம் the Tata Steel Rolling Mill in Nagapattinam too was shut in the early 1990s.
இதையும் விஜய் ரோலிங் மில்லுன்னு மென்ஷன் பண்றாரா?
ஆமா,
இப்போ இவ்வளோ விஜய் வந்து பொய் சொன்னாருன்னா யார் பொய் சொல்றா?
ஒரு
இது இந்தியன் எக்ஸ்பிரஸோட ரிப்போர்ட், நான் தான் ஆர்டிகல் தானே சொல்றேன். இது வந்து Nagapattinam at 30s hopes for industrial ரிவைவல்ன்ற ஒரு கட்டுரை. இதுலயே இவ்வளவு டீட்டெயில் இருக்கு. இப்போ இந்த விவாதத்தை பார்க்கிற மக்களுக்கு என்ன போய் சேரும்?
விஜய் வந்து போய் தான் சொல்றாரு, அவருக்கு நாலேஜ் இல்ல அப்படின்னு அந்த ஒரு டிபேட் வந்து மறுபடியும் அந்த ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்றாங்க.
அவருக்கு வந்து நாலேஜ் இல்ல, அறிவு இல்ல செட் பண்றாங்களே. இது ஒரு ஆஸ்பெக்டா. அது.